வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது குத்தரிசியையும் உளுந்தையும் பயன்படுத்தி எப்படி ஒரு காலை சாப்பாடு செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள் குத்தரிசி, உளுந்து, தேங்காய், உப்பு. முதல்ல நாங்கள் இந்த அரிசியையும் உளுந்தையும் அளந்தெடுத்துக் கொள்ளுவோம். இப்ப நான் இந்த சட்டியில தான் அவிய வச்சு கொள்ள போறேன் அரிசியை. அப்படியே நான் அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒன்று, நான் 1.5 கப் அரிசி எடுத்திருக்கிறேன். 1.5 கப் அரிசிக்கு நான் 1 கப் உளுந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, தண்ணியும் சேர்த்து வச்சிருக்கிறேன் நான். அதோட நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவேன். நான் கல்லுப்பு தான் எடுத்திருக்கிறேன். கல்லுப்பு வந்து நான் பாருங்க ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு நாங்கள் அடுப்பில் மூடி அவிய வைப்போம். பாருங்க, இவ்வளத்துக்கு தான் நான் தண்ணி விட்டுருக்கிறேன். நாங்கள் அவிய விட்டு திரும்ப நாங்கள் தண்ணி கொதிக்க வச்சு விட்டு கொள்ளலாம். இப்போ மூடி நாங்கள் அடுப்பில் அவிய வச்சு கொள்ளுவோம். அடுப்பை ஒன் பண்ணி அவிய வச்சு கொள்ளுவோம். கொதிச்சு வரைக்கும் நாங்கள் இதை திறந்து விட்டு கொள்ளணும். ஏன்னா பொங்கி அடுப்புக்கு ஊத்திடும். அதனுடைய முதல் கொதிக்கு மட்டும் நாங்கள் மூடி வச்சு கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா அரிசி கொதிச்சு தண்ணி எங்களுக்கு வத்தி வந்துட்டு நாங்கள் இப்போ சுடு தண்ணி கொதிக்க வச்சு விட்டு அவிய விட்டு கொள்வோம். எங்களுக்கு உளுந்தும் அரிசியும் நல்லா அவியணும். ஆனபடியாக நாங்கள் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு கொள்வோம். கொதிக்க விட்டு இடையில நல்லா இருக்கா கிளறி விட்டு கொள்ளணும். இதில் பார்த்தீங்கன்னா அரிசியும் உளுந்தும் அரைவாசி பதம் தான் அவிஞ்சிருக்குது. அப்போ நாங்கள் நல்லா கிளறி விட்டு நல்லா அவியணும். எங்களுக்கு அவியட்டும்.
இப்போ நாங்கள் நல்லா ஒருக்கா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டுட்டு இதில் பார்த்தீங்களாண்டா பாருங்க, எங்களுக்கு அரைவாசி பதத்துக்கிட்ட அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இது வந்து எங்களுக்கு குத்தரிசி கொஞ்சம் அவிய டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, அவிய இல்லை எங்களுக்கு நல்லா அப்படி அமுத்த நல்லா மசிஞ்சு போகணும், போகையில். இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எங்களுக்கு முக்கால் பதமாகத்தான் இருக்குது, அவியல நல்லா. அப்படியே நல்லா அவியட்டும். நாங்கள் நல்லா கிளறி அவிய விட்டுக்கொள்வோம். அப்படி எங்களுக்கு அவிய கொண்டு வரைக்கும் எங்களுக்கு தண்ணி காணாட்டி நாங்கள் தண்ணி இடையில விட்டுக்கொள்ளலாம்.
அரிசியையும் உளுந்தையும் அவிய விட்டுட்டு நாங்கள் தேங்காயை உடைச்சி துருவி எடுத்து கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய் புல்ல நாங்கள் பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டி பாலை நாங்கள் புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி தேங்காய் பால் புழிஞ்சு எடுக்கிறேன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரிசியும் உளுந்தும் வந்து நல்லா அவிஞ்சு எங்களுக்கு உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா கரைஞ்சு கொண்டு வந்துட்டு அதே போல அரிசியும் நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் இப்படி அகப்பையால் இருக்கா மசிச்சு விடுவோம். பார்த்தா எங்களுக்கு இந்த கஞ்சி வந்து எங்களுக்கு குடிக்க நல்ல டேஸ்டா நல்லா இருக்கும். எங்களுக்கு அரிசியும் உளுந்தும் கரைகிறது. அதனுடைய இப்படி நல்லா மசிச்சு விடணும் நாங்கள். பாருங்க, நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்படி கரைஞ்சி வரைக்கும் நாங்கள் மசிச்சு விட்டுட்டு நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் வந்து தேங்காய் பாலை இதுக்கு விட்டு கொள்ளுவோம். தேங்காய் பாலை விட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு தேங்காய் பால் விட்டோம் ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிச்சா காணும். பாருங்க, நல்லா நம்ம மசிச்சபடியா பாருங்க நல்லா கரைஞ்சிட்டு நீ பால் கொதிச்சு முடிய நாங்கள் இறக்கி கொள்ளலாம். பாருங்க, தேங்காய் பால் விட்டு நாங்கள் நல்லா கிளறி விட்டு உப்பு காணுமாண்டு ஒருக்கா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி உப்பு காணாட்டி நீங்கள் உப்பு சேர்த்து கொள்ளுங்க. நாங்கள் ஏற்கனவே இந்த அரிசி கழுவி வைக்கே உப்பு போட்டு நாங்கள் ஆனபடியா இப்ப நாங்கள் ஒரு கொஞ்சமா உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அப்படி காணாட்டி நாங்கள் திரும்பவும் போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கஞ்சி வந்து தேங்காய் பால் நல்லா கொதிச்சு ரெடி ஆகிட்டது. நாங்கள் இனி அடுப்பை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம்.
உளுந்தை வந்து நாங்கள் உணவுல சேர்க்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்துல வந்து நிறைய ஊட்டச்சத்து இருக்கிறபடியா உடலுக்கு சக்தியை தரும். உளுந்துல வந்து கால்சியம், இரும்பு சத்து அதிக அளவு இருக்கிறதால எங்களை எலும்ப பலமா வச்சிருக்க உதவும். மற்றது மலச்சிக்கலை சீர் செய்யும். இதில் நார்ச்சத்து வந்து அதிக அளவு இருக்கு. ரத்தத்தை சுத்திகரிக்கும். இரும்பு சத்து அதிகம் உள்ளது. ரத்தத்துல உள்ள ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவும். தச வளர்ச்சியை கூட்டும். இதுல வந்து புரதச்சத்து அதிக அளவு இருக்கிறபடியா எங்களோட தச வளர்ச்சி அடைகிறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். மூட்டு வலியை குறைக்கும். மூட்டு வலி மற்றும் உடல் வலி இருக்கிறவர்கள் உளுந்த சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தா எங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா. உளுந்தை வந்து நாங்கள் கஞ்சி, சோறு, இட்டலி, வடை, தோசை இப்படி பல்வேறு வடிவங்கள்ல நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.